தமிழக அரசின் கவனக்குறைவால் வான்படை சாகச நிகழ்வு சாதனை நிகழ்வாக மாறாமல் வேதனை நிகழ்வாக மாறிவிட்டதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி குற்றஞ்சாட்டியுள்ளது. இதுகுறித்து விசிக துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா வெளியிட்டுள்ள பதிவில், மெரினா கடற்கரையில் லட்சக்கணக்கான மக்கள் கூட்டத்திற்கு ஏற்ற வகையில் தேவையான குடிநீர் வசதியை ஏற்படுத்தவில்லை, ஆக்சிஜன் பற்றாக்குறையை அகற்ற போதிய இடவசதியை ஒழுங்குபடுத்தவில்லை, முறையான முதலுதவி சிகிச்சை மையங்களை ஏற்பாடு செய்யவில்லை என்றே தெரிவதாகவும், குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள் கூட்ட நெரிசலில் சிக்கி பரி பாதிப்புக்குள்ளானதை காண முடிவதாகவும் தெரிவித்துள்ளார். தமிழக காவல்துறை, சுகாதாரத்துறை, பொதுப்பணித்துறை, போக்குவரத்து துறை உள்ளிட்ட துறையினர் போர்க்கால அடிப்படையில் முன்னேற்பாடுகளை செய்திருக்க வேண்டும். அதில் போதிய கவனம் செலுத்தாமல் போனதாலேயே இந்த உயிரிழப்புகளும் நடந்துள்ளதாக ஆதவ் அர்ஜுனா குற்றஞ்சாட்டியுள்ளார். அரசின் மூத்த நிர்வாகத்தினர் அனைவரும் வான்படை சாகச நிகழ்வை காணும் ஆர்வத்தில் மட்டுமே இருந்துள்ளனர். தேவையான அமைச்சர்களையோ அதிகாரிகளையோ இந்த நிகழ்வுக்கான ஏற்பாடுகளை கவனிக்க முடுக்கிவிடவில்லை என்பதை மக்களின் குமுறலிலிருந்தே அறிய முடிகிறது என்றும் குறிப்பிட்டுள்ளார். எந்த அரசு தன்னலன் பேணாது தன் மக்கள் நலனையே பெரிதாக பேணும் அரசோ அந்த அரசே மக்களுக்கான அரசாக விளங்கும் என்றும் ஆதவ் அர்ஜுனா குறிப்பிட்டுள்ளார். சென்னை கடற்கரையில் விமானப்படை சாகசத்தை காண வந்த மக்களில் ஐந்து பேர் உயிரிழந்த நிலையில் தமிழக அரசு தலா இருபத்தைந்து லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். போக்குவரத்து வசதிகளில் பத்து சதவீதம் கூட செய்யப்படாததால் இரவு பத்து மணிக்கு பிறகும் கூட பேருந்து நிறுத்தங்களிலும் மெட்ரோ மற்றும் பறக்கும் ரயில் நிலையங்களிலும் கூட்டம் கூட்டமாக மக்கள் நிற்பதை காண முடிந்ததாக அன்புமணி ராமதாஸ் குறிப்பிட்டுள்ளார். சாகச நிகழ்ச்சி நடைபெற்ற இடத்திலும் அதன்பின் சாலைகளிலும் சுட்டெரிக்கும் வெயிலில் நின்றதுதான் அப்பாவி மக்களின் உயிரிழப்பிற்கு காரணம் என்று தெரிவித்துள்ளார். லட்சக்கணக்கான மக்கள் வந்து செல்வதற்கு தேவையான ஏற்பாடுகளை கூட செய்ய முடியாத தமிழக அரசு பாதுகாப்புத்துறையின் கேட்ட ஏற்பாடுகள் அனைத்தையும் செய்துவிட்டதாக பழியை அவர்கள் மீது போட்டு தப்பித்துக் கொள்ள முயல்வதாக குற்றஞ்சாட்டியுள்ளார். தமிழக அரசுதான் இந்த உயிரிழப்புகளுக்கு பொறுப்பேற்க வேண்டும் என்றும் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா இருபத்தைந்து லட்சம் ரூபாய் வீதம் இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். சென்னையில் நடைபெற்ற விமான சாகச நிகழ்ச்சியை காண வந்த பல லட்சம் மக்களுக்கு மாநில அரசு உரிய வசதிகள் செய்து தரவில்லை என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் குற்றஞ்சாட்டியுள்ளார்.
விமான சாகசப்படை நடத்துகின்ற அந்த ஏர்ஃபோர்ஸ், அதாவது மிலிட்ரியை சார்ந்தவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க. என்ன சொன்னாங்கன்னா, பதினஞ்சு லட்சம் பேர் இது வந்து வருவாங்கன்னு சொல்லிட்டு. அந்த பதினஞ்சு லட்சம் பேர் வருவாங்கன்னு சொன்னோன்னா மாநில அரசு என்ன பண்ணியிருக்கணும்? உஷாராக இருக்கணுமா இல்லையா?
உஷாராகல. குடி தண்ணீர், அதே போன்று அவர்களுக்கு இயற்கை உபாதைகள் கழிப்பதற்கு வேண்டிய இடம், அதே போன்று பல்வேறு வகை வசதிகள் வந்து அவங்களுக்கு வந்து கடுமையான வெயில், அந்த வெயிலின் தாக்கத்தில் வந்து தப்பிப்பதற்கு வேண்டிய அந்த நிழற்பந்தல்கள் அமைக்கணும், அமைக்கப்பட வேண்டுமா இல்லையா? இல்லை.
மெரினாவில் உயிரிழந்தோரின் குடும்பத்தினருக்கு முன்னாள் தமிழக பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் இரங்கல் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், மக்களுக்கான அடிப்படை வசதிகளை செய்யாமல் முதல்வர் உட்பட அதிகார வர்க்கம் அத்தனை வசதிகளோடு அமர்ந்து பார்த்ததாகவும் மக்கள் பரிதவித்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். சில மணி நேரம் கூட மக்களை பாதுகாக்க முடியாத அரசு வருங்காலத்தில் எப்படி பாதுகாக்கும் என்றும் தமிழிசை கேள்வி எழுப்பியுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.